அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜாதகம் நம்மள்ட்ட கன்சல்டிங் வந்த ஜாதகம் தான். கணவன் மனைவி ஜாதகம். கல்யாணம் முடிஞ்சு, அதாவது ஒரு 32 வயசில் தான் திருமணம். திருமணம் முடிஞ்ச உடனே ஒரு 1.5 வருஷத்துலேயே வந்து பிரிவு. ஆனால் முறைப்படி டைவர்ஸ் அப்படிலாம் போகலை. அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 6-7 வருஷம் கழித்து இப்போ மறுபடியும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ சேர்ந்துருக்காங்க. இது நிலைக்குமா? இன்னும் சண்டையாக தான் இருக்குது, அப்படி ஒன்றும் ரொம்ப சுமூகமாக இல்லை, நிலைக்குமா அப்படிங்கிறதான் வந்து கன்சல்டிங். ஃபஸ்ட்டு வந்து கணவருடைய ஜாதகம் வந்துட்டு இருக்குது. லக்னம் கடக லக்னம். அவருக்கு இந்த லக்னத்திலேயே கொஞ்சம் டவுட் இருக்குது அப்படின்னாரு. ஒருவேளை ஏன்னா அவருக்கே வந்து jothidam நல்லா தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா புதன் வந்து சந்திர கேந்திரத்தில் இருப்பார், ராசி வந்து மிதுன ராசி. அதனால அவருக்கே கொஞ்சம் jothidam வந்து நன்றாக புரியுது. புதன் திக்பலத்துக்கு அருகில் வேற இருக்கிறார் பார்த்தீங்களா, அந்த அடிப்படையில் jothidam நல்லா தெரியுது. அதனால வந்து நான் மிதுன லக்னமாக ஒருவேளை இருப்பனாங்க அப்படின்னு கேட்குறாரு. சனி திசை ஆரம்பிச்சதுலேருந்து பாதிக்கப்பட்டீங்களா அப்படின்னா ஆமாம் அப்படின்னாரு. கடக லக்னத்துக்கு அட்டமாதிபதியாகி உச்சனான சனி, இந்த இடத்துல சனி நீச்சமானா வக்ரம் ஆகக்கூடாது, உச்சமானா வக்ரம் ஆகணும். கேதுவுடன் இணைந்து சூட்சம வலுவில் இருக்காரு, சுக்கரனால சுபத்துவப்படுத்தப்படுறாரு. இத்தனை விஷயங்கள் இருந்தும் கூட நல்லது நடக்கலைன்னா நீங்கள் மிதுன லக்னமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் கடக லக்னமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான். அட்டமாதிபதி அவர் என்ன செய்வார், நல்லது செய்ய மாட்டாருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் நான் சொன்னார், எங்க இந்த குருஜி வந்து 8-12 சுபத்துவம் சொல்லியிருக்காரு, நான் பிறந்ததுலேயே இருந்து வெளி மாநிலத்தில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதாவது பிறந்ததுலேருந்து இல்லை, இப்போ ஒரு 10-15 வருஷமாக நான் வெளி மாநிலத்தில் வந்து நான் வேலை பார்த்துட்டு இருக்கேனே, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாரு. எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கீங்கன்னு தான் அடுத்த கேள்வி கேட்டேன். 200 கிலோமீட்டர் அப்படின்னாரு. 200 கிலோமீட்டர்லாம் வந்து பெரிய டிஸ்டன்ஸ் கிடையாதுங்க. அதாவது டிஸ்ட்ரிக்கு எப்படி மீனத்துக்கும் மேசத்துக்கும் நடுவில் கோடு இல்லையோ அதே மாதிரி இந்த டிஸ்ட்ரிக்கு வந்து நம்மளாக பிரிச்சுக்கிறதே தான். நம்ம பிறந்த டிஸ்டன்ஸை தான் பார்க்கணும். இப்போ ஆந்திராலேயே தெலுங்கானா அப்படி பிரித்தாங்க. அப்போ வந்து பக்கத்து பக்கத்தில் ஊரில் இருந்து இருப்பாங்க, அடுத்தடுத்து இருந்துக்கிட்டு. இப்போ நாகர்கோயிலுக்கு போனீங்கன்னா அவங்க கேரளா ஒட்டி இருப்பாங்க. அப்போ நான் கேரளாவில் தாங்க இருக்கேன், நான் நாகர்கோயிலில் இல்லை கேரளாவில் இருக்கேன், நான் டிஸ்ட்ரிக்ட் மாறிட்டேன்னா அது கிடையாது. டிஸ்டன்ஸு தான் காரணம். எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறீங்க. 8ஆம் இடம் சுபத்துவமாக இருந்தால் 500-600 கிலோமீட்டர் தூரத்துக்கு நகர்த்தும். 12ஆம் இடம் சுபத்துவமாக, 8-12 சுபத்துவமாக இருக்கும்போது ஒருத்தர் நீண்ட காலம் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய தூர இடங்கள், கடகடந்து தூர இடங்களுக்கு போவார். கடக வீட்டில் அமர்ற கிரகங்கள், சர வீட்டில் அமர்ற கிரகங்கள், ராகு கேதுக்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை வச்சு தான் நீண்ட காலம் இருப்பீங்களா இல்லை திரும்பி வந்துடுவீங்களா, 8-12 எப்படி இருக்குது, சுபத்துவம் மட்டும்தான் இருக்குதா, பாவத்துவ கலப்புகள் இருக்குதா, இத்தனை விஷயம் இருக்குது. அதனால 200 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வச்சுலாம் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. நீங்கள் கடக லக்னம் தான் அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தினேன். அதுக்கப்புறம் சனி தான் ஓரளவு சுபத்துவம் பாருங்க. குருவுடைய தொடர்புல எந்த கிரகங்களும் இருக்காது. சுக்கிரனுடைய தொடர்புல சனி உச்சனாகி கேதுவுடன் இணைந்து சூட்சமா உள்ளதா, அவ்வளவுதான், அவர் தான் இருக்கிறாரு. புதன் சுக்கிரனுக்கு அடுத்து தான் சுபத்துவப்படுத்த முடியும். அமாவாசை சந்திரன் நினைவு, ஆனி மாசம் அமாவாசைக்கு அடுத்த நாள் பிறந்த ஜாதகம், அந்த அமைப்பும் வந்து இங்க வருது. அப்போ சனிதான் சுபத்துவம். அந்த சனியுடைய சுபத்துவத்தின் அளவுல ஒரு வேலையில சனி சம்பந்தப்பட்ட ஒரு துறையில தான் வந்து இவர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. திருமண வாழ்க்கை ஏங்க பாதிக்கப்படுது பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் பாதிக்கப்படக்கூடாதுங்க. சுக்கிரன் 10ஆம் இடத்துல திக்பலத்தை இழந்து நிஸ்பலமாகி ராகுவுடன் 4 டிகிரி நெருங்கி சனியுடன் 10 டிகிரி உச்ச சனி பார்வையில அவர் பாவத்துவ அமைப்புகள்ல இருக்கிறாருங்க. அதே நேரத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டாலே வந்து திருமண வாழ்க்கை அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பார்த்தீங்கன்னா 33 வயசுல தான் திருமணம். ஒரு 1.5 வயசு 1.5 வருஷம் தான் தாம்பத்திய சுகம் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் மனைவி வந்து பிரிஞ்சு போயிருந்தாங்க. 7 வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்து ரீசெண்டாக மறுபடியும் வந்து சேர்றாங்க. இப்போ ஒரு வயசு பார்த்தீங்கன்னா 40 வயசு 41 வயசு ஆயிடுச்சு. பொதுவாக சுக்கிரன் பாதிக்கப்பட்டுட்டாலே உடல் வந்து தாம்பத்திய சுகத்தை இழக்கிற வரைக்கும் இந்த ப்ராப்ளங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. இதே மாதிரி நிறைய ஜாதகங்கள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து மனைவி ஜாதகத்தையும் நான் போட சொல்லுவேன். இந்த பிரச்சனைகள் வந்து இப்படி தான் இருக்கும். அதே நேரத்தில் சனி திசை முடிஞ்சதுக்கப்புறம் புதன் திசை எப்படி இருக்கும்? இப்போ இந்த திருமண வாழ்க்கையை நான் வரிசையாக சொல்கிறேன் பாருங்க. நான் எப்படி வந்து ஒரு கடக லக்னமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு திருமணம் நடந்தது சனி திசையில புதன் புத்தி. சனி 7ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் பார்த்தீங்களா, அதே நேரத்தில் 8ஆம் அதிபதி அட்டமாதிபதியாகவும் வரக்கூடியவர், 7ஆம் அதிபதியாக வரக்கூடியதுனால புதன் 12ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி 3 12 வருது. அந்த தாம்பத்திய சுக தொடர்புகள் வந்துடுது. படுக்கை சுகம் தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த தொடர்புகள் வர்றதுனால சனி திசை புதன் புத்தியில திருமணத்தை கொடுத்துருக்குங்க. அதுக்கப்புறம் சனி திசை கேது புத்தி. கேது அங்க பாவத்துவம் தான். ஏன்னா சனி வந்து உச்ச சனியுடன் இணைந்து அங்க சனிக்கு சூட்சம வலுவை கேது வழங்கினா கூட அவர் அங்க பாவத்துவ அமைப்புகள்ல தான் இருக்காரு. சுக்கிரன் பார்க்கிறாரே, சுக்கிரன் பார்க்கிறாரு தான். ராகுவுடன் இணைந்த சனியின் பார்வை வாங்கி சுக்கிரன் பார்க்கிறாரு. அப்போ அது எந்த அளவுக்கு சுபத்துவ அமைப்புகள் இருக்கும்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிடணும். அங்க ராகுவே வந்து பாதி ஒளியை வந்து பிடுங்கிடுவாரு. அதுக்கப்புறம் உள்ள அந்த மிச்ச மீதி ஒளிகள்ல தான் வந்து அந்த சுபத்துவ அமைப்புகளை வந்து அவர் பெறணுங்கிறதுனால கேது புத்தியில சுக்கிர அந்தாரத்துல சுக்கிரன் பாதிப்புல சுக்கிரன் பாதிச்சிட்டாலே அந்த 7ஆம் இடத்து ரீதியான பிரச்சனைகள் வந்துருங்கிறதுல அந்த டைம் வந்து அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. 1.5 வருஷம் தான் வாழ்ந்திருக்காங்க. சனி திசையில சந்திர புத்தியில அமாவாசை சந்திரனாகவே இருந்தா கூட அவர் வந்து ஒரு நாள் பௌர்ணமி சந்திரன் நண்பர்களோட இணைவுல உட்கார்ந்திருக்காரு. அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் நண்பர்களுடைய இணைவுல உட்கார்ந்திருக்கிறாரு. அந்த அமைப்புல நட்பு வீட்டுல வேற இருக்கிறாரு. அப்படிங்கிற அமைப்புல வந்து அந்த சந்திர புத்தியில வந்து திரும்ப கூட கூட சேர்த்துட்டாரு. அந்த மனைவியை வந்து திரும்ப கூப்பிட்டுட்டு வந்து வாழக்கூடிய அந்த 12ஆம் இடத்து இதுல தான் இவருக்கு வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வர்ற செவ்வாய் 12ஆம் இட தொடர்புல வரும். அதுக்கப்புறம் வர்ற ராகு, ராகு புத்தியும் கூட சுக்கிரனை பாதிச்ச ராகு, சுக்கிர புத்தி நல்லா இருக்காது, சுக்கிர தசை நல்லா இருக்காது. ராகு தசையோ ராகு புத்தியோ சுக்கிரனை பாதிச்ச சுக்கிரனுடைய பலனை அவர் தானே செய்யணும். அந்த அடிப்படையில வந்து ராகு புத்திலாம் நல்லா தான் இருக்கும். செவ்வாய் புத்தி ராகு புத்தி அடுத்தடுத்து வர்றதுனால தாம்பத்திய சுகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த சண்டை போட்டுக்கிட்டே வந்து இது தொடரக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கும். மனைவி ஜாதகத்துல வந்து சில விஷயங்களை வந்து நான் வந்து விளக்கும் போது உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ மனைவி ஜாதகத்தை வந்து நான் போட சொல்றேன். மனைவி ஜாதகம் வந்துட்டு இருக்கு. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்னத்துல குரு புதன் சுக்கிரன் 3 சுபர்களுடைய தொடர்பு லக்னத்துல இருக்குங்க.
இருந்தா கூட 7ஆம் இடம் சுபத்துவமா இருந்தா கூட 8ஆம் இடத்துல சனி உட்காந்து நேரா 2ஆம் வீட்டோட தொடர்புல இருப்பார். இப்போ இவங்க சனி திசை சுயபுத்தி நடந்துட்டு இருக்குது. சனி திசை நடக்கிறதுனால 2ஆம் இடத்தை பார்த்து குடும்பஸ்தானத்தை அவர் கெடுக்க தான் செய்வார். சனி திசையில சுய புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் சனி திசையில புதன் புத்தி இந்த லக்னத்துக்கு வரவே கூடாத 6ஆம் அதிபதியாக இருந்தா கூட அவர் 7ஆம் இடத்துல துலாம் வீட்டுல சுக்கிரனோட இணைவுல சுபத்துவமா இருக்கிறதுனால கண்டிப்பா சனி திசை சுயபுத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் சேரக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்க தான் செய்யும். நல்லா தான் இருக்கும். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் வந்து இனிமேல் உள்ள காலகட்டத்தில் படிப்படியாக குறையும். ஏன்னா நான் ஃபுல் டீட்டெயிலாக விளக்கிட்டேன். சுக்கிரன் வந்து ஆண் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தா என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திப்பாங்கிறத நான் வந்து முதல்லயே டீட்டெயிலாக விளக்கிட்டேன். இப்போ வந்து சனி திசை வேற நடந்துகிட்டு இருக்குது. சனி திசையில் சுயபுத்தி முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகக்கூடிய அமைப்புகள் வரும். அவர் கேட்டார், இந்த மனைவி வந்து ரொம்ப பிரச்சனையாக இருந்ததுன்னா டைவர்ஸ் பண்ணால் மறு திருமண வாய்ப்புகள்லாம் உண்டா அப்படின்னு கேட்டார். உங்களுக்கு சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த மாதிரி நேரங்களில் வந்து நீங்கள் மறு திருமண வாய்ப்புகள் வந்து அப்படி ஒன்றும் பெரிய விசேஷமாக இருக்காது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நான் சுக்கனா வந்து சொல்லி விட்டேன். சனி சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்காருன்னு சொன்னால இவர் என்ன வேலையில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரியல் பிளாஸ்டிக் டேப் அப்படின்னாரு. அந்த ஒட்டுறது அந்த இண்டஸ்ட்ரியல் பிளாஸ்டிக் டேப் செய்கிற இடத்துல வந்து நான் ஒரு கொஞ்சம் மேனேஜர் மாதிரி இருக்கிறேங்க அப்படின்னு வந்து சொன்னார். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த ஜாதகத்தில் என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, யாருக்குனாலும் கேட்டோடனே நான் பணத்தை கொடுத்துறதாங்க, திரும்பி வந்து எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுல கஷ்டம்னு கேட்டால் கொடுத்துருவேன் அப்படின்னாரு. லக்னத்தை குரு தொடர்பு கொள்கிறாங்க. லக்னத்தை குரு தொடர்பு கொண்டுட்டாலே கொஞ்சம் ஏமாளின்னு கூட வச்சுக்கோங்க. லக்னத்தை குரு தொடர்பு கொண்டுட்டாலே இந்த நோ சொல்ல முடியாதுங்க. யாராவது கேட்டுட்டாங்கன்னா இறக்க குணத்தில் கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக வந்து நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்லி தான் ஆகணும். ஒரு ஆங்கில திரைப்படம் கூட உண்டு, நோ சொல்லக்கூடாது. அதாவது இந்த இன்ட்ரோவெட்லாம் சொல்றாங்கல்ல, நோ சொல்றதுக்கு கூட தயக்கமா அந்த தயங்குறாங்களா, அந்த நோ சொல்லலைங்கிறதுனால என்ன நடக்குது அப்படிங்கிறது அந்த படம் முழுக்கும் வரும். ஒரு சைக்கோ குடும்பத்தில் மாட்டி வந்து நோ சொல்ல முடியாது, டின்னருக்கு கூப்பிடுவாங்க, நோ சொல்ல முடியாத அந்த ஹீரோவுடைய அந்த பழக்கத்தினால ஒரு ஃபேமிலியே வந்து மாட்டிக்கிட்டு சாகிற மாதிரி வரும். அதனால நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்லி தான் ஆகணும். எல்லா விஷயத்துக்கும் வந்து நம்ம ஏற்றுக்கிட முடியாது. ஆனால் லக்னத்தோட குரு தொடர்பில் உள்ளவங்களுக்கு வந்து கஷ்டம்னு கேட்கும்போது அவங்களால இல்லைன்னா சொல்ல முடியாதுங்க. அவங்க வந்து அதை கொடுக்க தான் செய்வாங்க. நீங்கள் இனிமேலும் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க, இனிமேலும் வந்து கேட்டாலும் நான் கொடுக்க தாங்க செய்வேன், என்னால் அந்த இது இல்லைன்னு சொல்ல முடியல அப்படின்னாரு. காரணம் என்னங்கன்னு கேட்டார். காரணம் லக்னத்தை வந்து குரு தொடர்பு கொள்றதுதாங்க காரணம் அப்படின்னா. இப்போ இந்த ஜாதகத்தில் படிநிலை அமைப்புகளை தான் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இவர் அமாவாசை பக்கத்தில் தான் பிறந்திருக்காரு. அப்போ லக்னாதிபதி எந்த அளவுக்கு வலுவோட இருக்காரு, லக்னம் எந்த அளவுக்கு வலுவோட இருக்காரு. இவர் மேனேஜரா இருக்கிறாருனாலும் சேலரி கம்மியான வேலையில மேனேஜரா இருப்பார். ஏன்னா டிகிரி நெருக்கத்துல குரு பார்க்கல. டிகிரி நெருக்கத்துல குரு லக்னத்தோட புள்ளியில தொடர்பு கொண்டிருந்தாருன்னா இவர் வந்து ஒரு நல்ல சேலரி வாங்குற ஒரு நல்ல கம்பெனி அப்படி வந்துடணும். அந்த படிநிலை அமைப்புகள்ல வந்துடணும். சந்திரன் வளர்பிறை சந்திரனாகத்தான் இருக்கா. ஒரு நாள் வளர்பிறை சந்திரன், இதே இது வந்து முழு அமாவாசையில இருந்து அப்ப வேற பலன். வளர்பிறை சந்திரனா இருக்காரு, நண்பர்களோட இணைவுல இருக்கிறாரு, சந்திரமங்கல யோகத்துல இருக்காரு. இந்த மாதிரி அமைப்புகள் நட்பு வீட்டுல இருக்கிறாரு. இத்தனை விஷயங்களையும் பார்க்கணும். அமாவாசை சந்திரன் ஆன உடனே முழுசும் இந்த ஜாதகரை தொடச்சி இது பண்ணிடுவாரா அப்படிலாம் கிடையாது. அந்த படிநிலை அமைப்புகளை தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். இந்த ஜாதகத்தை இன்னைக்கு பார்த்தோன்னே உங்க கூட வந்து நான் பகிர்ந்துக்கிடணும்னு ஆசைப்பட்டேன். இதுல நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேன். ஓம் நமச்சிவாயா.